Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையல்ல ரொம்ப நேரம் அடுப்புட்ட நின்று கஷ்டப்படாம ரொம்ப ரொம்ப சுலபமா அதே சமயத்துல நல்ல சுவையா சாஃப்டா கொழுக்கட்டை ரெண்டு விதமா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். ஒன்னு பூரண கொழுக்கட்டை, ஒன்னு பிடி கொழுக்கட்டை. இது ரெண்டு செய்தாலே போதும், அவ்வளோ நிறக்கா இருக்கும். ரொம்ப சுலபமா வேலை முடியும், நல்ல சுவையாவும் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
முதல்ல நம்ம பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதல்ல நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதற்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது கடைகளில் கிடைக்கக்கூடிய கொழுக்கட்டை மாவு தான் நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் ஒரு முறை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு பயன்படுத்துங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும், அதாவது அந்த மாவு வந்து சூடேறினா மட்டும் போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஓரங்கள்லேருந்து, அதாவது அந்த கடாயினுடைய ஓரங்கள்லேருந்து அந்த மாவு சட்டுன்னு இப்படி வந்து விழும் பாருங்க. இப்போதான் வந்து மாவு சரியான பக்குவத்தில் வந்திருக்குன்னு அர்த்தம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே ஆற வச்சிடலாம். அடுத்ததான் இன்னொரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதற்கு பதிலாக கோதுமை மாவு பயன்படுத்திக்கங்க. இப்போ இந்த மாவை கரைக்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த மேல் மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக வரணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் முக்கால் கப் வெல்லம் சேர்த்துக்குங்க. கூடவே அந்த வெல்லம் கரையிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இது அப்படியே நம்ம எடுத்து எட்ட வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு கப் தேங்காய் துருகல் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அந்த தேங்காவை நெய்யில் வறுத்துக்குங்க. அந்த மாதிரி நெய்யில் வறுபடும் போது அந்த சுவை வந்து ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு கிடையாது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த வெள்ளைக்கரைசல், அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது ட்ரை நட்ஸ் கூட சேர்க்கலாம். காய்ந்த திராட்சை, வறுத்த வேர்க்கடலை, இல்லைன்னா வறுத்த பாதாம் பருப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பொடி பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். முந்திரி பருப்பும் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுவும் நம்ம அப்படியே எடுத்து எட்ட வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி சரியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த மைதா மாவில் கால் கப் தண்ணி விட்டு கரைச்சிருக்கோம். அதனால் இந்த இடத்துல ஒன்னேகால் கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ அந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த மாவு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இந்த தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா மாவு சேர்த்துடலாம்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. மாவு கொட்டும் போதே நம்ம ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிடணும். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், ஸ்டவ் ஆன்லேயே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் மூடி வச்சிடலாம். அந்த மாவு வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு கொஞ்சம் வரட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். தொடும்போதே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கையில் கொஞ்சமாக நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ தொட்டுட்டு பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சோன்னா எவ்வளோ சாஃப்டாக வரும், அந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டிலாம் இல்லாமல். அடுத்ததாக நான் ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். அது மேலே கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். பட்டர் ஷீட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வாழை இலை இல்லைன்னா எண்ணெய் கவர், இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாவை வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா அழகாக உருண்டையாக உருட்டிட்டு மேலே ஒரு பட்டர் ஷீட்டில் நெய் கொஞ்சம் தடவிட்டு அதை அது மேலே வச்சு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே நம்ம இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டோம்னா அழகாக ஒட்டாமல் ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். உங்ககிட்ட அச்சு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அந்த ரெண்டு எட்ஜுமே இந்த மாதிரி சேர்ந்து வர்ற மாதிரி இப்படி மூடணும். கரெக்டாக அப்படி மூடிட்டு இப்படியே நம்ம ஒட்டிக்கலாம். அந்த பட்டர் ஷீட் மேலே நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா வெளியில் வந்து அந்த பூரணம் வராது. இதை நம்ம அப்படியே திறந்து எட்ட எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அச்செல்லாம் எதுவுமே இல்லாமல். இதுவே நீங்கள் கொழுக்கட்டை அச்சு பயன்படுத்தி கூட செய்யலாம். கொழுக்கட்டை அச்சு வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். கொஞ்சமாக மாவு வந்து உள்ளுக்கு அது மாதிரி சேர்த்துட்டு நம்மளுடைய கட்டை விரலால் லைட்டாக இந்த மாதிரி சுற்றி அழுத்தி விட்டுங்க. நடுவில் ஹோல் வர்ற மாதிரி அழுத்தி விட்டுங்க. அடுத்ததாக நம்ம வச்சுருக்கிறத கொஞ்சமாக சேர்த்துட்டு பூரணத்தை மேலே அப்படியே லைட்டாக சீல் பண்ணுறதுக்காக ஒரு மாவு மட்டும் இப்படி வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. அப்படியே தடவி விட்டுங்க. அப்போ தான் ரெண்டு மாவும் ஜாயின் ஆகும். இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் ஒரு வாழலையை விரித்து வச்சு அதில் கூட பண்ணலாம். இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டும். பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹார்டாகிடும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து உடனே எடுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த தட்டை எடுத்து எட்ட வச்சுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நம்ம இதில் இந்த மைதா மாவு பயன்படுத்தியிருக்கோம். மைதா மாவு, கோதுமை மாவு ரெண்டுத்துல எது வேணாலும் பயன்படுத்தலாம். இதில் வந்து அதை சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும், கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆனாலும் அந்த கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் கூட விரிசல் விழாமல் கொஞ்சம் கூட கல் மாதிரி மாறாமல் அவ்வளோ சாஃப்டாக கிடைக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான டிப்ஸு.
இந்த டிப்ஸோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக வரும். இனிப்பு பிடி கொழுக்கட்டை. முக்கியமாக நம்ம இன்னைக்கு அந்த கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி கல் மாதிரி மாறாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸோட தான் பார்க்க போகிறோம். அதற்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது கடையில் கிடைக்கும்ல கொழுக்கட்டை மாவுனே கிடைக்கும் பாருங்க, அதுதான் நான் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கேன். கடையில் கிடைக்கக்கூடிய மாவாக இருக்கட்டும், ஒரு முறை இந்த மாதிரி வந்து வறுத்துட்டு பயன்படுத்தினீங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கல் மாதிரி மாறாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மிதமான தீயிலே வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவு அழகாக உங்களுக்கு சுழண்டு வர்றது நல்லாவே தெரியும். அப்படி தள்ளி விட்டிங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கும். அதாவது கடாயினுடைய ஓரத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா. இப்போ இது நம்ம வேற ஒரு கப்பில் மாற்றிட்டு அப்படியே ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எள்ளு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பாசிப்பருப்பை கூட வறுத்துக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், அந்த எள்ளு நடுவில் நடுவில் கடிப்படும் போது அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். எள்ளு வந்து சட்டுன்னு வறுபட்டுரும். அதனால ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அங்கங்கே இந்த மாதிரி வெடிப்பட்டு வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சிடாதீங்க. ஸ்டவ்வை சுற்றியுமே வந்து ஃபுல்லாக எள்ளு வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே முக்கால் கப் தேங்காய் துருகல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து தேங்காய் துருகலை நேரடியாக அந்த கொழுக்கட்டையில் சேர்க்காம கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நெய்யில் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் நெய்யில் வறுபட்டு நல்ல வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேன்லேயே முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் வந்து ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து பாகாகணும் அப்படிலாம் கிடையாது, அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். பாருங்க, வெல்லம் வந்து கரைஞ்சி அப்படியே ஜஸ்ட் ஒரு கொதி வரும். இப்போ இன்னொரு கடாயில் வடிகட்டியை பயன்படுத்தி அந்த வெள்ளை கரைசலை மட்டும் நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டும் போது அதில் தூசு துரும்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வந்துடும், அதுக்காக தான். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடணும். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டிப்பட்டுரும். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அந்த ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் கூடி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய், எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்க வேண்டியதான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த மாவும் ஆறட்டும். அதே சமயத்தில் நல்லா உள்ளே வந்து வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் தொட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக கையில் மாவு எடுத்திங்கனாலே ஒட்டாமல் அழகாக வந்து உருட்டுறதுக்கு வரும். நம்ம வந்து கையால் அப்படி லைட்டாக ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே நம்மளுடைய விரல் அச்சு வந்து அழகாக படியும். அதில் பிடி கொழுக்கட்டை ரொம்ப அருமையாக சாஃப்டாக வருது பாருங்கள். இதை நான் இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுட்டு அதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் எப்பவும் போல் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணதை அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏழுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது எப்பவுமே கொழுக்கட்டை மட்டும். ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சில பேர் ரொம்ப நேரம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து ஹார்டாக மாறிடும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இதில் நம்ம நெய் சேர்த்து செஞ்சுருக்கோன்றதுனால நல்ல ஒரு வாசனை வரும். இதை நம்ம அப்படியே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு பிடி கொழுக்கட்டை. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அதாவது நல்லா ஆறி போனாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆனாலும் அதனுடைய சாஃப்ட் வந்து இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். கல் மாதிரி மாறவே மாறாது. இதில் நான் சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சுவை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த இனிப்பு சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாருக்கும் Todays Samayal சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.